ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியான சாப்பாடே சாப்பிட போகிறேன். நான் பிரியாணி தான் சாப்பிட போகிறேன். எனக்கு இந்த ஆட்டிறைச்சி பிடிக்காது. அதனால் நம்ம சோறை மட்டும் பைய எடுத்துடுவோம். ஆட்டிறைச்சி எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. இதில் எல்லாமே ஆட்டிறைச்சியாக தான் கிடக்கு. நம்ம சோறை மட்டும் கிண்டி கிண்டி எடுத்துடுவோம். நம்ம கை கொண்டு எடுத்து இறைச்சி எடுத்ததுக்குள்ளே போட முடியாது. அதை வந்து நம்ம பப்பிக்கு வச்சிடலாம். சோறை போதும். சோறு எடுத்தாச்சு. இல்லாட்டி இறைச்சியெல்லாம் ஒதுக்கி வைக்கிறேன் பப்பிக்கு. அடுத்தது இறைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, என்ன பொரிச்ச இறைச்சி, எண்ணெய் எல்லாம் அப்படியே ஊறி கிடக்கு பாருங்க. இதை எடுத்துக்கலாம். எலும்பு கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இறைச்சியும் எடுத்தாச்சு, சாப்பிட்றலாம்.